ஒரே புற குழுக்கள் 33 எடுக்கிறேன். அவர் என்னை பார்த்து நான் வண்டி சொல்லட்டுமான்றாரு. எனக்கு புரியல, என்னங்க சொல்றீங்க, வண்டி சொல்லட்டுமான்றீங்களே, என்ன புரியல. 30 என்னங்க இந்த கிஃப்டை கொண்டு போகிறதுக்கு வண்டி வேணுமா அப்படின்னு கேட்குறேன். அவர் இல்லை என்னங்க உங்களுக்கு கிஃப்ட்டை சொல்லிட்டு சிரிக்கிறார். அந்த கிஃப்ட்டை எடுக்கிறேன். சரி வேணாம் இப்போ பிரிக்கல, இது எனக்கு தானே, நான் அப்புறம் பிரிச்சுக்கிறேன். இல்லை இல்லை தம்பி இப்போவே பிரிங்க அப்படின்றாரு. இல்லைங்க இந்த சின்ன கிஃப்ட்டுக்கெல்லாம் வண்டி எதுக்கு, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். இல்லை பிரிங்கன்றாரு. சரி அவர் சொன்னாரேன்னு பிரிக்கிறேன். நான் கேட்டது சொல்லுங்க, நான் கேட்டது ஏசி, கேட்டது கிடைக்கல, எதிர்பார்த்தது கிடைக்கல சொல்லிட்டு வேக வேகமாக பிரிக்கிறேன். என்னங்க இது பிரிக்க சொல்கிறேன். பிரித்தா சின்ன பெட்டி இருக்குது. அந்த பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இதில் இருக்க எல்லாமே இதில் இருக்குன்னா பேப்பரில் எழுதப்பட்டிருக்கு, இதில் இருக்கிற இங்கே இருக்கும் எல்லாமே அது எழுதப்பட்டிருக்கு. என்ன இருக்குது? இங்கே இருக்கும் எல்லாமே. என்னங்க இங்கே இருக்கும் எல்லாமே சொல்லிட்டு அந்த பேப்பர் எடுத்துட்டு அந்த பாக்ஸுக்குள்ளே என்ன இருக்குன்னு தேடுறேன், ஒன்றும் இல்லை. அந்த பாக்ஸை திறந்துட்டு அந்த பேப்பர் எடுத்துட்டு உள்ள இங்க இருக்க எல்லாமேன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை தேடி பார்க்குறேன், பாக்ஸில் ஒன்றுமே இல்லை. அந்த பேப்பரை பார்த்துட்டு அவரை பார்த்து கேட்குறேன், என்னங்க சார் எழுதி வச்சிருக்கிறீங்க, இங்க இருக்க எல்லாமே எழுதியிருக்கிறீங்க, இந்த பாக்ஸில் ஒன்றுமே இல்லையே சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறேன். அப்போ அவர் அதை பார்த்துட்டு என்னை பார்த்து சொல்லி சிரிக்கிறாரு, தம்பி இப்படி திரும்பி பாருங்க, இங்க இருக்கிற எல்லாமே உங்களுக்கு சொந்தம். என்ன சொல்றீங்க சார்? ஆமா, ஏசி கேட்டல ஏசி உனக்கு சொந்தம், ஃபேன் கேட்டல ஃபேன் சொந்தம், இந்த சேர் சொந்தம், இந்த டிஃபன் பாக்ஸ் சொந்தம், இந்த ஸ்பூன் சொந்தம், சோப்பு, இங்க இருக்கிற எல்லா 100 ஐட்டமும் உனக்கு சொந்தம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் தெரியுமா? 33 உபாகமம் 33, உபாகமம் 33, அதை தான் படி. உபாகமம் 33:29, இஸ்ரவேலே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், அதனால் அந்த எல்லா ஆசீர்வாதம் யாருக்கு சொந்தம்? இல்ல சொல்லுங்க, யாருக்கு சொந்தம்? சத்தமா சொல்லுங்க. சீட்டு எடுத்தது நானு, இப்போ உங்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நியாயமா அது? வாலண்டியரா ஒருத்தர் கை தூக்குனா ஒருத்தரும் கை தூக்கல, ரிஸ்க் எடுக்க யாரும் விரும்பல. இப்போ எனக்கு சொந்தம்னு சொல்றீங்க, யாருக்கு சொந்தம்? Fully furnished. அதை வாங்கிட்டு போய் ஒரு வீட்டில் போட்டால் எல்லாமே இருக்குது. அந்த வீட்டுக்கு தேவை எல்லாமே. அழகா பாட்டு பண்ண ஆராதனை நீரே எல்லாம், அவர் தான் எல்லாம். ஆமேன்னு சொல்லுங்க.